நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து இன்றைக்கி உலக நாயகன் கமலஹாசனாக வந்து உயர்ந்து நிற்கிறாருன்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து டிரெக்டர் kbalachander அவர்கள் தான். அவர்கிட்டே ஒரு டைம் வந்து நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து சண்டைக்கு போயிருக்காங்க, அதுவும் சம்பளத்துக்காக. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நீர்க்குமிழி அப்படிங்கிற ஒரு படம் மூலமாக kbalachander அவர்கள் வந்து டிரெக்டராக வந்து அறிமுகமாகறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து திரைக்கதை ஆசிரியராக வந்து பணியாற்றியிருக்காங்க. பல உண்மை கதைகளை வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து இவர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஜினி, Kamal போன்ற மிகப்பெரிய மாஸ் ஹீரோக்களை வந்து அறிமுகம் செஞ்சதும் வந்து டிரெக்டர் பாலச்சந்தர் அவர்கள் தான். ஆனால் சம்பள விஷயத்தில் கொஞ்சம் கஞ்சமாக இருப்பாங்களாம். ஆரம்ப காலகட்டத்தில் ரஜினி, Kamal போன்ற மிகப்பெரிய மாஸ் ஹீரோக்களுக்கே சம்பளம் வந்து 500 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. இதனால் நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து பாலச்சந்தர்கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாகேஷை வச்சு 1973ஆம் ஆண்டு அரங்கேற்றம் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு kbalachander அவர்கள். இப்போதைக்கு கமலுக்கு வந்து சம்பளமாக வந்து 350 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. Kamal அதுக்கு சொல்கிறாரு, நான் வந்து 40 நாள் வந்து இந்த படத்துக்கு வந்து கால் ஷீட் ஒதுக்கியிருக்கேன், ஒரு 150 ரூபா சேர்த்து கொடுங்க அப்படின்னு வந்து டைரக்டர் கே பாலச்சந்தர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு kbalachander அவர்கள் வந்து நெக்ஸ்ட் படத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒருவேளை Kamal வந்து அன்னைக்கு கோவப்பட்டு சினிமா விட்டு போயிருந்தா இன்னைக்கு வந்து கோடிகளில் வந்து அவர் சம்பளம் வாங்க முடியுமா, இல்லை ஒரு உலகநாயகன் கமலஹாசன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை வந்து பெற்றிருப்பாரா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக தான் இருந்திருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.